அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ஷாபானுடைய கடைசி 5 தினங்கள் நாம் அவசியமாக செய்து முடித்து கொள்ள வேண்டிய ஒரு மிகச்சிறப்பான அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஷாபானுடைய மாதம் என்பது நமது ரசூல்லாவுடைய மாதம். இந்த மாதத்தில் நம்ம எல்லோருமே அதிக அளவு செலவாத்து ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். இதுவரையும் ஓதலை அப்படின்னாலும் சரி, இன்ஷா அல்லாஹ் மீதம் இருக்கக்கூடிய இந்த 5 நாட்களில் நீங்கள் எந்த அளவு அதிகப்படுத்த முடியுமோ அந்த அளவு செலவாத்தை அதிகப்படுத்துங்க இன்ஷா அல்லாஹ். அது உங்களோட வாழ்க்கை வளமாக இருக்கிறதுக்கு நீங்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு உதவி அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா செலவாத்து ஓதுறது அப்படிங்கிறது நமக்கு ஏராளமான பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமலாக இருக்குது. அதுவும் இந்த மாதத்தில், அதுவும் ரமலானை எதிர்பார்த்துட்டு காத்துட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில், அதுவும் ஷஅபானுடைய கடைசி தினங்களில் செலவாத்தை ஓதுறது அப்படிங்கிறது மிக பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். அதுலேயும் நான் இன்றைக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு செலவாத்தை நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். அதை எப்படி நியத்து வைக்கணும், எப்படி 5 நாள் தொடர்ந்து செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் தொடர்ந்து சொல்கிறேன். இப்போது இந்த செலவாத்து ஓதுறதுக்கு எத்தனை சிறப்புகளை அல்லாஹ் கொடுக்குறான் அப்படிங்கிற மிக முக்கியமான சிறப்புகளை மட்டும் நம்ம பார்க்கலாம். முதல்ல செலவாத்து ஓதணும் அப்படின்னா அது அல்லாஹுக்கு பிரியமான ஒரு அமலாக இருக்குது, ரசூல்லாவுக்கு ரொம்ப பிரியமான ஒரு அமலாக இருக்குது. அவங்க 2 பேருடைய அன்பும் ரஹ்மத்தும் பரக்கத்தும் நமக்கு கிடைச்சிருச்சு, அவங்களுடைய முஹப்பத் கிடைச்சிருச்சு அப்படின்னா அதை விட சிறந்தது நம்மால் தேடி பிடிக்க முடியாது. நம்ம தான் இந்த உலகத்திலேயே அதிர்ஷ்டசாலியாக இருக்க முடியும். இந்த உலகத்தில் நமக்கு பல கோடி ரூபாய் எங்கேயாவது இருந்து நமக்கு கிடைச்சா கூட அதெல்லாமே நமக்கு தூசு தான். ஏன்னா நம்முடைய அல்லாஹ் இந்த உலகத்தை படைச்ச நம்முடைய ரப்போட அன்பும், இந்த உலகத்தை படைப்பதற்கு காரணமாக இருந்த நமது ரசூல்லாவினுடைய அன்பும் நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா அதை விட வேற பொக்கிஷம் நமக்கு என்ன இருக்க முடியும்? ஏன்னா எதை கேட்டாலும் கொடுப்பதற்கு நம்ம ரப்பு தயாராக இருக்கிறான். எவ்வளவு கோடி ரூபாய் கேட்டாலும் கொடுப்பதற்கு அல்லாஹ் தயாராக இருக்கிறான். இன்னும் எத்தனை தேவைகளை கேட்டாலும் நிறைவேற்றி கொடுப்பதற்கு நமது அல்லாஹ் இருக்கும்போது அதை விட சிறந்தது நமக்கு என்ன இருக்க முடியும்? எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த கடைசி தினங்களில் செலவா தோதுறது அப்படிங்கிறது அல்லாஹ்வினுடைய முஹப்பத்தையும் ரசூல்லாவினுடைய முஹப்பத்தையும் பெற்றுத்தரக்கூடியதாக இருக்குது. இன்னும் செலவாத்தை நீங்கள் ஓத ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் மலக்குமார்கள் உங்களுக்காக துஆ செய்யக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. பல ஆயிரக்கணக்கான மலக்குமார்களை அல்லாஹ் நியமிக்கிறான். மிக முக்கியமான சிறப்பு என்ன கிடைக்குது அப்படின்னா நம்முடைய ரிசுக்கில் வாழ்வாதாரத்தில் அல்லாஹ் பரக்கத்து செய்கிறான். இன்னும் ரசூல்லாவினுடைய சிபாரிசு நமக்கு உறுதியாக கிடைக்குது. இன்னும் ஹஜ் உம்ரா செய்த நன்மை கிடைக்குது. இன்னும் ஜகாத் கொடுத்த நன்மையும் நமக்கு கிடைக்குது. இன்னும் இந்த செலவாத்தை ஓதணும் அப்படின்னா நமது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை துன்பங்களுமே நீங்குது. யார் செலவாத்தை அதிக அளவு ஓத தொடங்குறீங்களோ உங்களோட வாழ்க்கையில் ஒரு பிரச்சனையும் இருக்காது. இன்னும் இந்த செலவாத்தை ஓதுறதின் காரணமாக அல்லாஹ் நம்மளுடைய வாழ்வாதாரத்தில் ரிசுக்கில் பரக்கத்து செய்கிறான்.
கோடி ரூபாய் கடன் இருந்தால் கூட சலவாத்தை நீங்கள் தொடங்கி பாருங்கள், அல்லாஹ் அந்த கடனை எல்லாம் காணாமல் ஆக்குவான். அந்த அளவு ரிசுக்கில் பரக்கத் செய்யக்கூடிய ஒரு அமல் அப்படின்னா அது செலவாத்து தான். இன்னும் மிக முக்கியமான ஒரு சிறப்பு என்ன கிடைக்குது அப்படின்னா, செலவாத்தை ஓதி நம்ம கையேந்தி அல்லாஹ்விடத்தில் கேட்டோம் அப்படின்னா அல்லாஹால வெறும் கையோட தட்டவே மாட்டான். அல்லாஹ் வெறும் கையோட தட்டுறதுக்கு வெட்கப்படுவான். ஏன்னா கேட்குற எல்லாத்தையுமே அல்லாஹ் கொடுக்கக்கூடியவனாக இருக்கான். அதுவும் செலவாத்தை முன்னிட்டு நம்ம கேட்டோம் அப்படின்னா இன்னும் அல்லாஹ் ரொம்ப சந்தோஷத்தோட பிரியத்தோட நமது தேவைகளை நமக்கு கபூலாக்கி தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இத்தனை சிறப்புகள் கிடைக்குது, இன்னும் ஏராளமான சிறப்புகள் சொல்லப்படுது. அப்படிப்பட்ட செலவாத்தை இந்த ஷஅபானுடைய பொருத்தமான தினத்தில் நம்ம ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். இப்போது இன்ஷா அல்லாஹ் நமது தேவைகள் அனைத்தையுமே அல்லாஹ் தஆலா ரமலான் தொடங்குவதற்கு முன்பாக கபூலாக்கி தரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த செலவாத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை எப்படி ஓதணும், எத்தனை முறை ஓதணும், அதற்கு என்னெல்லாம் சிறப்புகள் இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா எவ்வளோதான் நன்மைகள் சிறப்புகள் நமக்கு கிடைத்தாலும் நமது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் நீங்கிறத தான் நம்ம எல்லோருமே பார்ப்போம். இன்னும் நமது ஆசைகள் விருப்பங்கள் கபூலாகுவது தான் நமக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு நம்ம விரும்புவோம். அப்படிப்பட்ட சிறப்புகளையும் நம்ம தேடிட்டு இருக்கக்கூடிய அத்தனை தேவைகளுக்கு பதிலையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு சிறந்த செலவாத் அது என்ன அப்படின்னா அதுதான் அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் அப்திக்க வ ரசூலிக்க வ சல்லி அலல் முஅமினீன வல் முஅமினாத்தி வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். இதனுடைய பொருள், அல்லாஹ்வே உன்னுடைய அடியாரும் உனது ரசூலுமான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் இன்னும் முஅமினான ஆண்கள் பெண்கள் இன்னும் முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவரின் மீதும் செலவாத்தை பொழிவாயாக. இந்த செலவாத்து நம்மள பலருக்குமே தெரிஞ்சிருக்கும். யார் இந்த செலவாத்தை 27 முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் துவா கேட்பாங்களோ அல்லாஹ் அவங்களுடைய துவாவை ஒருபோதும் கபூலாக்காம விடவே மாட்டான். ஏன்னா இது எல்லா மக்களுக்காகவுமே கேட்கக்கூடிய ஒரு துவாவாக இருக்கு. ரசூல்லா மேலேயும் நம்ம செலவாத்து சொல்கிறோம், இன்னும் எல்லா மக்களின் மீதும் செலவாத்த பொழி அப்படின்னு நம்ம கேட்கக்கூடிய ஒரு துவாவாக இருக்குது. எப்போ மற்றவர்களுக்காக ஒரு துவாவை ஒரு பிரார்த்தனை நம்ம செய்கிறோமோ அன்றைக்கே அந்த நிமிஷத்திலேயே நமக்காக அல்லாஹ் வானவர்களை நியமித்து நமது துவாக்களை அங்கீகரிப்பான். இது மற்றவர்களுக்காக கேட்கக்கூடிய இன்னும் நமது தேவைகளை உடனுக்குடன் கபூலாக்கி தரக்கூடிய அற்புதமான ஒரு செலவாத். இந்த செலவாத்தை தான் நம்ம நியத்து வைக்க போகிறோம். எப்படி நியத்து வைக்க போகிறோம் அப்படின்னா 5 நாள் தொடர்ந்து ஓதுறதாக நம்ம நியத்து வைக்க போகிறோம். இதை பீரியட்ஸ் டயத்தில் கூட நீங்கள் தாராளமாக ஓதலாம். அதனால் இந்த பதிவை கேட்ட உடனேயே நீங்கள் நியத்து வச்சுருங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தஆலா ரமலானை நீங்கள் தொடங்குறதுக்கு முன்பாக சந்தோஷமாக நீங்கள் தொடங்குவீங்க. ஏன்னா ரமலான் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அல்லாஹ் உங்களுடைய தேவைகள் விருப்பங்கள் கனவுகளை அல்லாஹ் கபூலாக்கி தந்திருப்பான். இது அப்படிப்பட்ட சிறப்பான ஒரு செலவாத்தாக இருக்குது. இன்னும் இந்த செலவாத்தை ஓதுறதுக்கு ஒரு சிறப்பு இருக்குது. என்ன அப்படின்னா இதை நம்ம ஒரு முறை ஓதணும் அப்படின்னா 5000 திருகங்கள் சதக்கா செய்த நன்மையை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். எவ்வளோ சிறப்பு பாருங்க. இன்னும் யார் இந்த செலவாத்தை ஓதுறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் தாலா அவங்க மிக ஏழ்மையான சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, அதிகமான கடனில் இருந்தாலும் சரி, அதிக நபர்களுக்கு சதக்கா கொடுக்கக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் அவங்களுடைய அந்தஸ்தை உயர்த்துறானா. இது எவ்வளோ பெரிய நற்செய்தி பாருங்க. இன்னும் கடனில் இருக்கக்கூடியவங்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் அப்படின்னு தான் நான் சொல்வேன். எவ்வளவு கடன் உங்களுக்கு இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நீயத்தை வச்சுக்கிட்டு இந்த அமலை மட்டும் இன்றைக்கு நீங்கள் தொடங்குங்க. 5 நாள் இந்த அமலை நீங்கள் முடிச்சிருங்க. 5 நாள் முடியறதுக்கு முன்னாடியே அல்லாஹ் உங்களோட கடன் லேசாக்கி தருவான். இன்னும் உங்களுக்கு அதிக அளவு கடன் இருக்குது, பல கோடி ரூபாய் கடன் இருக்குது, வாழவே முடியலை அப்படின்னாலும் இந்த 5 நாள் இதை நீங்கள் ஓதிட்டீங்க அப்படின்னா இதனுடைய பரக்கத்தின் காரணமாக அல்லாஹ் தஆலா இந்த வருஷத்தில் உங்களுக்கு ஒரு ரூபாய் கடன் கூட இல்லாத அளவிற்கு அல்லாஹ் உங்களை செல்வத்தில் உயர்ந்த அந்தஸ்தை கொடுப்பான். நீங்கள் கண் கூட அதை பார்க்க முடியும். செல்வத்தில் அல்லாஹ் உதவி செய்யக்கூடிய மிகச்சிறப்பான ஒரு செலவாத் இதுதான் அப்படின்னு சொல்லப்படுது. எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு எவ்வளவு தேவைகள் இருந்தாலும் சரி, அது பண தேவையாக இருந்தாலும் சரி, அல்லது இந்த வருடத்தில் எனக்கு இந்த காரியம் நடக்கணும், அல்லது நாங்கள் ஒரு அவசர தேவையில் இருக்கிறோம், அது எங்களுக்கு இந்த 5 நாளைக்குள்ளே நடக்கணும் அப்படின்னாலும் இந்த அமலை நீங்கள் தொடங்கிக்கோங்க. இப்போது இந்த பரக்கத்தான செலவாத்தை நம்ம எத்தனை முறை ஓதணும் அப்படின்னா 5 நாள் நீங்கள் நியத்து வச்சுக்கோங்க. இன்றையிலிருந்து 5 நாள் நியத்து வச்சு ஒவ்வொரு நாளும் இந்த செலவாத்தை நீங்கள் 1000 முறை ஓதி முடிக்கணும். 5000 முறை நீங்கள் ஓதி முடிக்கணும். நம்ம ஒரு முறை ஓதினாலே 5000 திருகங்கள் சதக்கா செய்த நன்மையை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான் அப்படின்னா நீங்கள் 5 நாள் நியத்து வச்சு 5000 முறை ஓதி முடிச்சிங்க அப்படின்னா அல்லாஹ் தஆலா இந்த செலவாத்தினுடைய பரக்கத் கொண்டு அல்லாஹ் உங்களை பெரும் செல்வந்தனாக மாற்றி தருவான். செல்வத்தில் உங்களுக்கு எந்த குறைகளும் இனி வராது. அல்லாஹ் நீங்கள் நினச்ச காரியத்தில் எல்லாம் உங்களுக்கு உதவிகள் செய்வான். ஏன்னா இதை ஒவ்வொரு முறை ஓதுறதுக்கும் வானவர்கள் நமக்காக துஆ செய்கிறாங்க. ஏன்னா மற்றவர்களுக்காக நம்ம ஒரு துஆவை கேட்குறோம் இல்லையா, கண்டிப்பாக அதற்கு பிறகு நமக்காக வானவர்கள் துஆ செய்வாங்க. உங்களுக்கு 5000 தேவைகள் உறுதியாக கபூலாகிரும். நீங்கள் இதை 5000 முறை ஓதி முடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் 5000 தேவைகள் உங்களுக்கு கபூலாகிரும். இதை விட ஒரு நம்பிக்கையான உறுதி கொடுக்கக்கூடிய ஒரு அமலை நீங்கள் எங்கேயுமே பார்க்கவே முடியாது. ஏன்னா நம்ம ஒரு செலவாத்தை தான் ஓதுறோம், மற்றவர்களுக்காக துஆ கேட்கக்கூடிய முறையில் ஒரு செலவாத்தை ஓதுறோம் அப்படின்னா அது இன்னும் இன்னும் நமக்கு பல விதமான பலன்களை பெற்றுத்தரும். இரட்டிப்பு பலன் நமக்கு நன்மையும் கிடைக்குது, நமது துஆவும் கபூலாகுது, நமது வாழ்க்கையும் நமக்கு வளமாக இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த செலவாத்தை இன்றையிலிருந்து நீங்கள் நியத்து வச்சுக்கோங்க. 5 நாள் இன்றைக்கு திங்கட்கிழமையிலேருந்து ஆரம்பித்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் நீங்கள் தினமும் 1000 முறை ஓதுங்க. இதை பீரியட்ஸ் டயத்துலையும் தாராளமாக ஓதலாம். நீங்கள் பிரித்து கூட ஓதிக்கலாம், அல்லது ஒரே இருப்பில் கூட நீங்கள் 1000 முறை ஓதிக்கலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த செலவாத்தை நீங்கள் ஓத தொடங்குங்க.
இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருடம் ஷஅபானுடைய மாதத்தில் நீங்களே சொல்வீங்க, அல்ஹம்துலில்லாஹ் என்னோட வாழ்க்கை போன வருஷத்துக்கு இந்த வருஷம் மிக பெரிய அந்தஸ்து அல்லாஹ் கொடுத்துருக்கிறான், நிம்மதியை கொடுத்துட்டான், நான் கேட்கக்கூடிய வாழ்க்கையை எனக்கு கொடுத்துட்டான் அப்படின்னு எல்லோருமே சொல்வீங்க. அல்லாஹுக்கும் நன்றி சொல்வீங்க. இன்னும் அவசர தேவையில் இருக்கக்கூடியவங்களுக்கு உடனே பலன் தரும். இன்ஷா அல்லாஹ் இந்த 5 நாளைக்குள்ளே உங்களுடைய துஆ கபூலாகிரும். துஆ கபூலான சந்தோஷத்தில் தான் நீங்கள் ரமலானை தொடங்குவீங்க. இன்னும் அதிக அளவு அமல் செய்து அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியாராக நீங்கள் மாறிடுவீங்க பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் 5 நாள் நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. இந்த அமல் இந்த வருஷத்தில் உங்களை அதிர்ஷ்டசாலியாக மாற்றும், செல்வந்தனாக மாற்றும். துஆ கபூலான மகிழ்ச்சியோடு இருப்பீங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த அமலை செய்து அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.